வணக்கம் நண்பர்களே. நம்ம உடலுக்கு அவசியமான ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து protein. உடல் ஆரோக்கியமாகவும் சத்தாகவும் இருக்க உணவில் தினமும் போதுமான அளவு புரதம் சேர்ப்பதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். protein இல்லனா என்ன ஆகும்? சோர்வு, பலவீனம், முடி உதிர்வு, வளர்ச்சி குறைபாடு எல்லாமே வரும். ஆனால் நம்மில் பலர் இன்னும் புரியாம இருக்கிறோம், எதுல protein அதிகமா இருக்கு, எப்படி தினசரி உணவில் சேர்ப்பது என்று. சரி, எந்தெந்த உணவுல protein அதிகமா இருக்கு பாருங்க. ஒன்று, முட்டை, எக்ஸ். ஒரு முட்டையில் சுமார் ஆறு கிராம் protein. எளிதா கிடைக்கும், சாப்பிட சுலபம். இரண்டு, பருப்பு வகைகள். துவரம் பருப்பு, பயத்தம் பருப்பு, கடலை பருப்பு. ஒரு கப்பில் சுமார் எட்டு கிராம் protein. சாம்பார், பருப்பு சோறு, சுண்டல் எதுல வேண்டுமானாலும் சேர்க்கலாம். மூன்று, முட்டைக்கோசு குடும்பம், சாய், டோஃபு. நூறு கிராம் சோயாவில் சுமார் முப்பத்தாறு கிராம் protein. டோஃபு என்பது சோயா பன்னீர் மாதிரி. One hundred grams tofu, eight grams protein. நான்கு, பன்னீர், பனீர். நூறு கிராம்ஸ் பன்னீர் பதினெட்டு grams protein. Paneer tikka, curry or just grilled, tasty, healthy. ஐந்து, beans. One cup boiled black beans fifteen grams protein. ஆறு, கோழி இறைச்சி மீன், சிக்கன் ஃபிஷ். நூறு கிராம்ஸ் கோழி சுமார் இருபத்தேழு கிராம்ஸ் protein. நூறு கிராம்ஸ் மீன் சுமார் இருபது டு இருபத்தைந்து grams. Low fat, high quality protein. Seven, whey protein, supplement option. Special for fitness folks, whey protein I doctor consult பண்ணி எடுத்துக்கலாம். அன்றாட உணவில் protein சேர்க்க சில டிப்ஸ். காலை உணவில் முட்டை, மதிய சாப்பாட்டில் பருப்பு, இரவு சாப்பாட்டில் மீன் சிக்கன், மாலை நேரம் ஒரு protein ஷேக். யார் எல்லாம் கவனம் செலுத்தணும்? வளர்ந்துகிட்டிருக்கும் குழந்தைகள், உடற்பயிற்சி செய்பவர்கள், கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள், வயதானவர்கள், இவர்கள் எல்லாருக்கும் அதிக protein தேவை. ஒரு பெரிய மாற்றத்துக்கான முதல் படி உணவில் சின்ன மாற்றம். நாளைக்கு ஒரு வெறும் முட்டை கூட இருக்கட்டும். அதுதான் உங்கள் உடல் மேம்பாட்டுக்கு ஆரம்பம். உணவை கட்டுப்படுத்துவது உடலை கட்டுப்படுத்துவதற்கான முதல் படியு. protein உணவுகள் உங்கள் சக்தியின் ரகசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் நண்பர்கள், குடும்பத்துடன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஹெல்த் ஹேக்ஸ் ஐ மிஸ் ஆகாம இருக்க.